திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஜோதி நகரில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி திமுக நிர்வாகி KAT அன்பு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தமிழகம் முழுவதும் துணை முதல்வரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளில் திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SRL Idhayavarman ஆலோசனைப்படி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஜோதி நகர் பகுதியில் ஜோதி நகர் கிளை செயலாளர் KAT அன்பு தலைமையில் 100 அடி கொடிக்கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளுடன் கேக் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகி வாசுதேவன், மகளிர் அணி பொறுப்பாளர் தனக்கோடி அன்பு, ஜோதி நகர் திமுக நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.